or more than 100 kilometre or more than 150 kilometre அந்த மாதிரி இருக்கிறவங்க from your place to FM transmitting station ஒரு 6 எலமெண்ட், ஒரு லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர், ஒரு 20 yards powered cable, அதுக்கப்புறம் பாருங்க ஒரு பவர் பூஸ்டர். ஸோ அதுலேருந்து ஒரு நெட்ஒர்க், ஒரு ஸ்பிளிட்டர் நெட்ஒர்க் கொடுத்துருவோம். அதுலேருந்து நீங்கள் அவுட்புட் எடுத்து அப்படியே உங்களுடைய எஃப்எம் பிளேயரில் நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது அந்த டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்லாம் தாண்டி வர்றது ரொம்ப சிரமப்படுது. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரியான சூழ்நிலையில் பாருங்க, நிறைய பேர் நிறைய ஸ்டேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேர் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் பாருங்க, உங்களுக்கு தோட்டத்தில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேற வித எந்த விதமான என்டர்டைன்மெண்ட்டுமே கிடையாது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நல்ல கண்டென்ட், ஒரு எஃப்எம் ரிலேட்டட் கண்டென்ட். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம எஃப்எம் பற்றி பேசி. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல லீடு கிடைக்கும். நண்பர்களே, எஃப்எம் பிரியர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தோட நீங்கள் எந்த மாதிரியான வேலையில் இருந்தாலும். நிறைய பேர் எஃப்எம்ல ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம டோல்கேட் மாதிரி எவ்ரி 70 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு டோல்கேட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி எஃப்எம் சேனல்ஸ், எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்ல ரொம்ப குறைவான இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலோன் சேனல்ஸ் நீங்கள் எங்கே இருந்தாலுமே, எந்த ஊரில் இருந்தாலுமே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஏன்னா அப்போ அவங்களுடைய டிரான்ஸ்மிட்டிங் பவர் வந்து ரொம்ப ஹையர் வாட்டேஜ் இருந்துச்சு. ஸோ நம்ம ஊரில் உள்ள லோக்கல் ஸ்டேஷன் எதுவுமே இல்லை. அதனால் அந்த ஃப்ரீக்வன்சி அப்படியே ஃப்ரீயாக நம்ம ஏரியாக்குள்ளே இந்த எலக்ட்ரானிக் மேக்னெட்டிக் வேவ்ஸ் எல்லாமே எந்த விதமான இன்டரப்ஷன் இல்லாமல் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இப்போ நம்ம ஊர்லேயே நிறைய சேனல்ஸ்லாம், நிறைய டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன் எல்லாமே ஆரம்பிச்சதுனால ஸ்லோன் சேனல்ஸ் உள்ள அந்த டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்லாம் தாண்டி வர்றது ரொம்ப சிரமப்படுது. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரியான சூழ்நிலையில பாருங்க, நிறைய பேர் நிறைய ஸ்டேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேர் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் பாருங்க, உங்களுக்கு தோட்டத்தில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேற வித எந்த விதமான என்டர்டைன்மெண்ட்டுமே கிடையாது. முன்னாடிலாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த தியேட்டருக்குலாம் போவாங்க. இப்போ அந்த தியேட்டருக்குலாம் ரொம்ப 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 குறைஞ்சிச்சு. ஸோ எல்லாமே பாருங்க, நிறைய மாலு, கல்யாண மண்டபம் அப்படி ஆயிடுச்சு. ஸோ அதனால நிறைய பேருக்கு இந்த என்டர்டைன்மெண்ட் பாருங்க, the one and only இந்த எஃப்எம் சேனல்ஸ் மட்டும்தான். ஸோ இதில் நிறைய பேர் லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சேனல்ஸ் கிடைக்கும், ஆனால் கிடைக்காது. கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் பாருங்க, அவங்க ஒரு அனலாக் எஃப்எம் வச்சிருப்பாங்க. இந்த அனலாக் எஃப்எம்ல கொஞ்சம் ரிசப்ஷன் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த எஃப்எம் சேனல் வந்து நீங்கள் டியூன் பண்ணும்போது ஒரு குறைவான ஒரு ஆம்பிளிடியூட்ல கிடைச்சா கூட அதில் வந்து சின்ன ஒரு பூஸ்டப் ஆகி அப்படியே உங்களுக்கு பாடும், உங்களுக்கு எஃப்எம் கேட்க முடியும். அதே இது நீங்கள் டிஜிட்டலுக்கு போகும்போது அதில் பிஎல்எல் பேஸ்டு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் சிக்னல், அந்த ஹை இந்த ஆம்பிளிடியூட் இருந்தால் தான், அந்த கெயின் லெவல் இந்த ஆம்பிளிடியூட் இருந்தால் தான் அந்த சிக்னல் எல்லாமே நீங்கள் ஆட்டோ சர்ச் போடும்போதோ டியூன் பண்ணும்போது, டிஜிட்டலி நீங்கள் ஆட்டோ டியூன் போடும்போதோ டியூன் பண்ணும்போது லாக் ஆகும். ஸோ நண்பர்களே, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல எஃப்எம் சிக்னல்ஸ் கரெக்டாக கிளாரிட்டியாக கிடைக்கல அப்படின்னா, நல்ல நாய்ஸ் இல்லாமல் நல்ல குவாலிட்டியாக நல்ல குட் ரிசப்ஷனில் கிடைக்கணும் அப்படின்னா, நீங்கள் அந்த இன்புட் சோர்ஸ் இருக்குல்ல, எஃப்எம்மோட இன்புட் சோர்ஸ், அதாவது எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்ல இருந்து டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய அந்த எஃப்எம் சிக்னல்ஸை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், அதாவது பூஸ்ட் பண்ணணும். ஒரு எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு மோர் தென் 50 கிலோமீட்டர் or more than 100 kilometre or more than 150 kilometre அந்த மாதிரி இருக்கிறவங்க from your place to FM transmitting station அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் ஒரு 50லேருந்து ஒரு 150 or more than 150 அந்த மாதிரி இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. Not only in Tamil Nadu, நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க. அதர் ஸ்டேட்டில் அவங்களாம் ரொம்ப எஃப்எம் பிரியர்களாக இருக்காங்க. அவங்க வந்து எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னே தெரியல. 200 கிலோமீட்டர், 250 கிலோமீட்டர் அப்படிலாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு அகமதாபாத், உங்களுக்கு மும்பை, டெல்லி அந்த ஏரியாலாம் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த குஜராத் பீப்புளெலாம் நிறைய பேர் நமக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஹையர் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பான ஒரு ஆண்டனா இந்த செட்டப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த செட்டப் எப்படின்னா இதில் வந்து நம்ம டூ டைப் ஆஃப் செட்டப் இருக்குது. அதாவது பாருங்க, more than 100 kilometres, 100 to more than 100 kilometre ரேஞ்சுக்கு பாருங்க, ஒரு 6 எலமெண்ட், ஒரு லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபயர், ஒரு 20 yards powered cable, அதுக்கப்புறம் பாருங்க ஒரு பவர் பூஸ்டர். ஸோ அதுலேருந்து ஒரு நெட்ஒர்க், ஒரு ஸ்பிளிட்டர் நெட்ஒர்க் கொடுத்துருவோம். அதுலேருந்து நீங்கள் அவுட்புட் எடுத்து அப்படியே உங்களுடைய எஃப்எம் பிளேயரில் நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது அது ஒவ்வொரு எஃப்எம் ரிசீவருக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல மாறுபடும். இண்டக்ஷனில் நம்ம லீக்கேஜஸில் நம்ம அதை வந்து ரிசீவ் பண்ணுறோமா இல்லை டைரெக்டாக இன்புட் ஃபீட் பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு செட்டு, எந்த செட்டுக்குனுடைய அதனோட இம்பிடன்ஸ், அதனோட இன்புட் இம்பிடன்ஸ் எப்படி நம்ம அதில் கனெக்ட் பண்ணிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக கனெக்ட் ஆகிடும் நண்பர்களே. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு மோர் தென் 150 கிலோமீட்டர் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகும்போது பாருங்க, 12 எலமெண்ட் அந்த ஹையர் வாட்டேஜ், அதாவது ஹையர் டிஸ்டன்ஸ், ஹை டிஸ்டன்ஸே நம்ம கவர் பண்ணணுங்கிறக்காக ஒரு ஹை வாட்ஸ் சிக்னலை நமக்கு இன்புட் சோர்ஸை ரிசீவ் பண்ணணுங்கிறக்காக அந்த எலமெண்ட் பாருங்க, 12 எலமெண்ட் நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். 12 எலமெண்ட், ஒரு லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபயர், ஒரு 20 watts coaxial powered cable and power booster. So இந்த செட்டப். ஸோ நண்பர்களே, we have totally two models. One is 3500 rupees, another one is 4500 rupees. The first model is covering more than 100 kilometer. The second model is covering more than 200 kilometers. So பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணும்போது நீங்க நல்ல குவாலிட்டி ஆஃப் சிக்னலை வந்து நீங்க ரிசீவ் பண்ண முடியும். இந்த டிஸ்டன்ஸ்குள்ள இருக்கும்போது நல்ல குவாலிட்டி ஆஃப் சிக்னலை நீங்க ரிசீவ் பண்ணும்போது ஸோ அந்த பர்டிகுலர் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்ல எத்தனை சேனல்ஸ் அவங்க டெலிகாஸ்ட் பண்றாங்களோ அத்தனை சேனல்ஸுமே உங்களுக்கு பக்காவாக வந்துடும். ஸோ நண்பர்களை பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கேன். நம்ம இப்போ பேசியதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நண்பர்களே, நாம் தினந்தோறும் நாம் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி அட்டன் பண்ணலன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, இல்லை லேண்ட்லைனுக்கு வாங்க. நம்ம அட்மின் வந்து சீக்கிரத்தில் லைன் வந்துடும். ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.